பழைய திரைப்படங்களில் கெத்து காட்டிய பாடகிகள் சொல்லி அடித்த கில்லி இவங்க தான். யார் அந்த பாடகிகள் என்ற சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் திரைப்பட உலகில் ஆண் குரலே வராமல் முழுக்க முழுக்க பாடகிகளே பாடி வெளியான படங்களும் வந்துள்ளன. இந்த படங்கள் எவை என்று பார்க்க வேண்டுமென்றால் பழைய படங்களுக்கான வரலாற்றை புரட்ட வேண்டும். அவற்றிலிருந்து தேடி பிடித்து பார்த்தால் மூன்று படங்கள் கிடைத்துள்ளன. அவை என்னென்ன படங்கள் என்று பார்ப்போமானால், முதலாவதாக காரைக்கால் அம்மையார் என்ற ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் பெரும்பாலான பாடல்களை பாடியவர் கே பி சுந்தராம்பாள். இவரை தவிர வேறு யாராவது ஆண் பாடகர்கள் பாடியிருக்கிறார்களா என்றால் இல்லை. மீதமுள்ள பாடல்களை எஸ் வரலட்சுமியும் பி சுசிலாவும் பாடியுள்ளனர். இந்த திரைப்படம் பக்தி பரவசம் ததும்பும் வகையில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாகும். தாய்மார்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான கற்பகம் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எல்லா பாடல்களையும் பி சுசீலாவே பாடியுள்ளார். பாடல்களை கவிஞர் வாலி எழுதியுள்ளார். இந்த படம்தான் கவிஞர் வாலிக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை தந்தது. அந்த காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசனுக்கு போட்டி யார் என்றால் அது கவிஞர் வாலிதான் என்று சொல்வார்கள். கற்பகம் என்ற இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட் பாடல்கள். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு. பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலே படம் பிடிச்சான். மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடமா, ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா ஆகிய மனது மறக்காத பாடல்கள் இந்த படத்தில்தான் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படம் ஜெமினி கணேசன் சாவித்திரி நடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். மூன்றாவதாக ஔவையார் என்ற ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டின் சுதந்திர தினத்தன்று இந்த திரைப்படம் வெளியாகி உள்ளது. இந்த திரைப்படத்தில் மொத்தம் பதினேழு பாடல்கள் இடம்பெற்றிருந்தன.
அவற்றில் பதினாறு பாடல்களை கே பி சுந்தராம்பாள் பாடி அசத்தியுள்ளார். ஒரே ஒரு பாடலை மட்டும் எஸ் எஸ் மணி பாகவதர் பாடியிருப்பார். இதில் மட்டும் ஏன் ஆண் குரல் வருகிறது என்று கேட்கலாம். வேறு எந்த படத்திலும் ஒரே ஒரு பாடலை மட்டும் ஆண் பாடகருக்கு கொடுக்கவில்லை என்பதால் இந்த படமும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஔவையார் என்ற இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்திலேயே பிரம்மாண்டமான செட்டுகள் போடப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி சித்திரம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.